வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, கிரகச் சேர்க்கையில் செவ்வாய் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகச் சேர்க்கை எவ்வளவு பெரிய தடைகளையும் பிரச்சனைகளையும் எப்படி எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத ஒரு ஜாதகத்தை விளக்கி நாம் பார்ப்போம். பொதுவாக இந்த அடிப்படையாக இந்த ஜோதிடம் கற்றுக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம சேனலில் வந்து நிறையா ராசி பலன்கள், கோவில் வழிபாடு, இந்த தியானம், யோகா இதை பற்றியெல்லாம் நம்ம நிறைய சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடிப்படையாக ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமாக அமையும். அது இல்லாத நம்மக்கிட்ட நிறையா மாணவர்கள் ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்காக இந்த பதிவு. பொதுவாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரக சேர்க்கைகள் வந்து பெரிய அளவில் ஒரு பாதிப்பையும் கொடுக்குது, ஒரு நன்மையும் செய்யுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நன்மை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கை அப்படிங்கிறது அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீமை கொடுக்கக்கூடிய கிரக சேர்க்கையை முதல்ல நம்ம பார்ப்போம். ஏன்னா ஜோதிடம் அப்படின்னு எடுக்கும்போதே முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் தான். எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு பிரச்சனையாகவே இருக்குது, என்னால் எதையுமே செய்ய முடியல, எனக்கு லைஃபே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு யாரெல்லாம் தீமைன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு முதல்ல வர்றாங்க. ரெண்டாவது, ஒருத்தருக்கு என்னைக்கு நல்ல காலம் வரும், என்னைக்கு நல்ல காலம் ஓடிட்டு இருக்குது, என்னைக்கு நல்ல நேரத்தில் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு வர்றதே இல்லை. அப்போது இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த செவ்வாயும் சனியும் அது எப்படி தடை செய்யுது, அப்போ எந்த பாவகத்தை இயக்க விடாமல் எந்த பாவகம் இயங்காமல் அந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருக்கிறார். பொதுவாக இந்த கிரகச்சேர்க்கை வந்து ஒரு மோசமான கிரகச்சேர்க்கை. எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, செவ்வாயும் சனியும் முதல்ல சேர்ந்திருந்தாலோ இல்லை பார்த்திருந்தாலோ இல்லை அதனுடைய சாரத்தில் இருந்தாலோ, அதுதான் நான் விதியை எழுதி போட்டிருக்கிறோம். விதி கிரக சேர்க்கை, பார்த்த பாவகம், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நின்ற சாரம், அதனுடைய திசா புத்தி. இந்த காலத்தில் வந்து நமக்கு கடுமையான ஒரு பலன்கள் தீமையாக வரப்போகுது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்போ இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருக்குது. பொதுவாக ஏன் இந்த செவ்வாய் சனிக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, காலபுருஷனுடைய முதல் வீடு வந்து செவ்வாய் தான். அவரே 8ஆம் அதிபதியாகவும் வரார். அப்போது சனி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 10, 11க்கு அதிபதியாகவும் வரார். அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் 8ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுளை கொடுக்கக்கூடியவரும் அவரே தான், அவமானங்களை கொடுக்கக்கூடியவரும் அவரே தான். அப்போது 8ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தருடைய ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி திசை நடக்கும்போது ஆயுளுக்கு கண்டம் வருது. பாரு, செவ்வாய் சனி பற்றி சொல்லிட்டு இருக்கிற லைட் வண்டியெல்லாம் போகுது.
அப்போ இந்த செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாருன்னா சனியோட சேர்ந்திருக்கிறார். அப்படிங்கிறனால சனி காலபுருஷனுக்கு 10 கர்மஸ்தானாதிபதி. ஒரு சைடில் எடுத்துக்கிட்டோம்னா 10ஆம் அதிபதி நல்லவர் தான். அப்போ 11ஆம் அதிபதினு நம்ம சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி அவரும் ஒன்றும் ரெண்டு பேரும் ஒருத்தராக தான் வர்றாரு. அப்போ மேஷ லக்கணத்துக்கு வந்து சனி பாதகாதிபதி. அப்போ இந்த செவ்வாய் சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதகாதிபதியும் பிளஸ் அஷ்டமாதிபதியும், பாதகாதிபதி யாரு? சனி, அஷ்டமாதிபதி செவ்வாய். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்துருந்து எந்த பாவத்தை பார்க்குறாங்களோ அந்த பாவகத்தை இயக்கிறதுக்கு விடமாட்டார். அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க? ரெண்டாம் பாவகத்தை பார்க்கறாரு. அப்ப இந்த ஜாதகருடைய கையில வந்து பணத்துக்கு எப்பவுமே திண்டாட்டம் தான். வாழ்நாள் முழுவதும் சம்பாதிப்பாரு, செலவாயிரும், சம்பாதிப்பாரு, செலவாயிரும், சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவரால் மறுபடியும் என்ன பண்ண முடியாது? பணத்தை சேமிச்சு வைக்க முடியாது. வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது பண்ண முடியாது. இல்லை எங்கேயாவது கடன் வாங்கி கடன் வாங்கி தான் தன்னுடைய வருமானம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து என்ன பண்ண முடியும்? காட்ட முடியும். இல்லை கடன் வாங்குற கடனுக்கு வட்டி கட்டியே ஆகும். இந்த ஜாதகருக்கு 10 11 கூடிய சனி என்ன பண்றாரு? இரண்டாம் இடத்தையும் போய் பார்க்குறாரு. லாபம் இந்த ஜாதகருக்கு பெருசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அப்போ இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனி கிரக சேர்க்கை வந்து இந்த பலன்களை கொடுத்துருச்சு. அடுத்தது இந்த இரண்டாம் பாவகத்தை வந்து எடுத்துருச்சா அதே செவ்வாய் சனி பாருங்க, ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்கிறாங்க, வேற வேற பக்கம் தான், ரெண்டு பேரும் சேரல. அப்போ இந்த செவ்வாயினுடைய 4வது பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்குது, சனியினுடைய 10வது பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்குது. இதே பலன் தான் இங்கேயும். ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா என்ன விஷயத்தை கொடுக்குறாங்களோ அதே தான் ரெண்டு பேரும் தனித்தனியாக உட்கார்ந்துருந்தாலும் அதே விஷயத்தை தான் கொடுக்குறாரு. அப்ப ரெண்டு பேரும் நின்ற சாரம் பார்த்தீங்கன்னாலும் அதே வேலையை தான் செய்வார். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் வந்து இந்த இடத்துல பூசத்துடைய சாரத்தில் நிற்கிறார், சனியினுடைய சாரத்தில் நிற்கிறார். அப்ப அந்த இடத்துல செவ்வாய் இதே வேலையை தான் செய்வார். 4ஆம் இடத்திற்கு உண்டான வேலையை செஞ்சே தீருவார். அப்ப இந்த இடத்துல செவ்வாய் நீசம்னு சொல்றோம். நீசமா இருந்தாலும் வண்டி வாகனங்கள் சொத்துக்களை சேர்க்க முடியாது. சேர்த்து வச்சிருந்தாலும் அந்த சொத்துக்களை தன்னுடைய திசா புத்தியின் மூலமா இழந்துருவாரு. அப்ப சனி எடுத்துக்கிட்டோம்னா இதே இரண்டாம் இடத்துல சனி தூக்கி இந்த இடத்துல போட்டுக்கிறோம். அவர் உட்கார்ந்துருக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடத்துல போய் உட்கார்ந்துட்டாலும் இரண்டாம் பாவகம்னு சொல்லக்கூடிய தன பாவகத்தை கெடுத்துருவாரு. திருமணம் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ஜாதகருக்கு தடை செய்வார். ஏன்னா இதுல சேர்ந்திருக்கிறாரு, இங்க ரெண்டு பேரும் பார்த்து இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கறாங்க. இவங்க ரெண்டாம் இடத்துலயே உட்கார்ந்துருக்கிறாங்க, நாலாம் இடத்துலயே உட்கார்ந்துருக்கிறாங்க. உட்கார்ந்து இருக்கிறவரு தன்னுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. செவ்வாய் சனியுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாங்க, சனி செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் உட்கார்ந்து இருந்து இதோடைய திசா புத்திகள் வரும்போது இதோடைய பிரச்சனைகளை தான் செய்வார். அப்போ இந்த இரண்டாம் பாவகத்துக்கு மட்டுமல்ல, இதுல இருக்கக்கூடிய 12 பாவகத்துக்கும் இதே பிரச்சனை தான் செய்வார். சப்போஸ் இப்ப இந்த இடத்துல செவ்வாய் சனி இருக்குதுன்னு வச்சுக்கீங்களேன், லக்னத்துல போய் செவ்வாய் சனி போய் உட்கார்ந்து இருந்தாருன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாரு, நேரா ஏழாம் பாவகத்தை பார்த்துறாரு. அப்ப இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆவதை தடை செஞ்சிருவார். இந்த ஜாதகருக்கு என்ன பண்ணுவாரு, திருமணம் ஆகக்கூடிய விஷயத்தை தடை செஞ்சிருவார். இந்த ஜாதகருக்கு திருமண வாய்ப்புகளை வந்து வாய்ப்புகள், அதாவது நிறைய பேருக்கு பாருங்க, லக்னத்துல செவ்வாய் சனி போய் உட்கார்ந்து அந்த ஜாதகருக்கு திருமணம் அமையாது. இப்போ மேச லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் யாரு, அஷ்டமாதிபதியே லக்னத்துல போய் உட்கார்றாரு, லக்னாதிபதியே லக்னத்துல உட்கார்றாரு. சனி யாரு, 10 11 குடையவனும் பாத்தீங்கன்னா லக்னத்துல போய் உட்கார்றாரு. அவர் உட்கார்ந்துருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நீசத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா அமையாது. இதே மாதிரி தான் 12 பாவகங்களுக்கு எடுத்தாலும் இதே தான். இந்த இரண்டாம் பாவகம் லக்ன பாவகம், இரண்டாம் பாவகம், ஏழாம் பாவகம், இந்த 3 பாவகத்துக்கு இப்ப நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்தது மூன்றாம் பாவகத்துல இதே செவ்வாய் சனி உட்கார்ந்து இருந்தாலோ பார்த்திருந்தாலோ அந்த ஜாதகருக்கு இளைய சகோதரம் ஏதாவது விபத்தின் மூலமாக ஏதாவது கண்டத்தை ஏற்படுத்தும். ஜாதகருக்கு விபத்தின் மூலமாக ஜாதகர் ஒன்று பார்த்தீங்கன்னா ஏதாவது கை கால் உடஞ்சி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். இல்லை ஒரு சிலருக்கு அந்த செவ்வாய் சனியினுடைய புத்தி இல்லை சனி திசையில் செவ்வாயினுடைய புத்தி வரும்போது பாதகாதிபதி வேதகனுடைய சாரத்தில் கிரகங்கள் நின்னாலும் கடுமையான பிரச்சனைகளை வந்து கொடுத்துரும். மூணாவது நாலாம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருந்தாலும் வீடு, நிலம், வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் சேர்க்கறது அந்த ஜாதகருக்கு கிடைக்காது. இதே செவ்வாய் சனி போய் ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே ஐந்தாம் இடத்துல உட்கார்றாரு, உட்கார்ந்து இருக்கிறவர் வந்து செவ்வாய் சனியோட சேர்ந்து இருந்தாருன்னா இந்த இடத்துல இந்த ஜாதகருக்கு நிச்சயமாக புத்திரபாக்கியம் ஆவதை தடை செய்வார். இது எட்டாம் இடத்துல உட்கார்ந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குது, எட்டாம் இடத்தையும் தடை செய்யும், ரெண்டாம் இடத்தையும் தடை செய்யும். அப்ப இது ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப இவங்க ரெண்டு பேரும் எங்க போய் பாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்தை போய் பாக்குறாங்க. 11ஆம் இடம் இந்த ஜாதகருக்கு மூத்த சகோதரருக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுக்கும். இல்ல இவர் சொந்தமா தொழில் செஞ்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழிலின் மூலமாக இந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இல்ல இந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் சனி போய் உட்கார்ந்துருக்கிறார். இந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் கடனை கட்டவே முடியாது. வாழ்நாள் முழுவதும் அந்த ஜாதகருக்கு கடன் இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஜாதகருக்கு நோயாளியாகவே இருப்பார். அவர் 12ஆம் இடத்தை போய் பார்க்கறதுனால இந்த ஜாதகர் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் பலன் இல்லை. இதே செவ்வாய் சனி தான் இந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல போய் உட்காந்துட்டாருன்னா இந்த ஜாதகருக்கு 12ஆம் இடத்தை போய் பார்க்கறதுனால 12ஆம் இடம் தான் ஒருத்தருடைய ஜாதகத்துல மருத்துவமனையை கொடுக்கக்கூடிய இடம். அப்ப அந்த ஜாதகருக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் சனி உட்கார்ந்து 12ஆம் இடத்தை போய் பார்த்துச்சுன்னா இந்த ஜாதகருக்கு நோய் அப்படின்னு வந்துருச்சுன்னா சாகர வரைக்கும் நோய் தான். எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் இந்த ஜாதகரால் அந்த நோயை குணப்படுத்த முடியாது. ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், உனக்கு என்ன நோய், சுகரா, பிரஷரா, இல்லை வேற ஏதாவது நோய் இருக்குதா, வாழ்நாள் முழுவதும் நீ நோயால் தான் இருந்தாகணும். இது ஏழாம் இடத்துக்கு சொல்லியாச்சு. எட்டாம் இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள், ரெண்டாவது அவமானம். ஏன்னா காலபுருஷனுக்கு லக்னாதிபதியே எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த ஜாதகர் எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு அவமானத்தை சந்திச்சுட்டு தான் வருவார்.
அந்த அவமானத்தை சந்திக்கும் போது இவர் பேசுகிற பேச்சு என்னவா இருக்கும், நல்லா உயிரோடு இருக்கிறதே வேஸ்ட்டு, நல்லா உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பேசிடுவார். இதே செவ்வாய் சனி தூக்கி 9ஆம் இடத்துல போய் போட்டீங்க அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் உழைச்சு தான் சம்பாதிச்சாகணும். அவர் எதை செஞ்சாலும் அவருக்கு ஒரு நன்மையை கொடுக்காது, அப்பா மகனுக்கு விரிசலை ஏற்படுத்தும். 10ஆம் இடம் தொழில், தொழிலுக்காக இந்த ஜாதகர் எதையுமே செய்ய முடியாது. அப்போ இதே செவ்வாய் இங்கே உட்கார்ந்துருக்கிறாரு, இதே சனி தூக்கி இங்கே போட்டீங்க அப்படின்னா இந்த செவ்வாயும் சனியும் 10ஆம் பாவகத்தை போய் பார்க்கறதுனால இந்த ஜாதகருக்கு தொழில் அமையாது. 10ஆம் பாவகம் கர்மம். இந்த ஜாதகர் பிறந்ததுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் அவை குடும்பத்தில் இறந்துக்கிட்டே இருப்பாங்க. சின்ன சின்ன வயசுல ஏதாவது ஒரு வீட்டில் இறந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு நல்ல பேர், புகழ், கௌரவம், அரசு மரியாதை, அந்தஸ்து எல்லாத்தையும் இந்த செவ்வாய் சனி வந்து கெடுத்துரும். இல்லை அப்பா வந்து நல்லா வசதி வாய்ப்பாக சொத்தோடு இருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர் பிறந்தவனே 9ஆம் பாவகத்துக்கு 2ஆம் இடத்தை போய் பார்க்கறதுனால இந்த குழந்தை பிறந்தவனே தன்னுடைய தந்தையினுடைய தொழில் வருமானத்தை அழிச்சிரும். அடுத்தது 11ஆம் இடம் லாபஸ்தானம், 12ஆம் இடத்தையே போய் பார்க்கறதுனால மருத்துவமனையே இந்த ஜாதகர் பார்க்கறதுனால இந்த ஜாதகருக்கு 12ஆம் இடத்துல வந்து தூர தேசங்கள் ஏதாவது போகும்போது அங்கே பிரச்சனையை கொடுக்கும். இதே 12ஆம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்துட்டார் அப்படின்னா நிச்சயமா இந்த ஜாதகர் வெளிநாடு போனாரு அப்படின்னா அங்க பாஸ்போர்ட் ஏதாவது மிஸ் ஆகிறது, வெளிநாடுகள் ஏதாவது பிரச்சனையை கொடுக்கறது. ஒரு ஜாதகர் வந்தார், அவரு சிங்கப்பூர் ஏதோ ஒரு வெளிநாடுகள் போயிருந்தார். அவருடைய ஜாதகத்தில் 12ஆம் இடத்துல செவ்வாய் சனி சேர்ந்துருந்துச்சு. நீங்கள் வெளிநாடுகள் போனீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடுகள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இல்லை வெளிநாட்டில் ஏதாவது ஜாப்பில் இருந்தீங்கன்னா, ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கும்போது 6ஆம் இடம் ஜாப்பில் ஏதாவது பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொன்னோடனே அவர் ஏதோ முஸ்லீம்ஸ் கண்ட்ரிலேயே இருந்தேன். அப்போது அந்த ஜாதகர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வெளியில் போகும்போது லுங்கி வேட்டி கட்டிக்கிட்டு போயிருக்கிறார். இவன் எதர்ச்சியாக நம்ம ஊர் மாதிரி லுங்கி வேட்டி கட்டிக்கிட்டு போய் அந்த இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ அங்கே போலீஸ்காரர் வர்றாங்க, இந்த நேரத்தில் நீ லுங்கி வேட்டிக்கு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் சவுக்குலேயே அடிச்சாங்களாம். கரெக்டாக 12 மணிக்கு வரானாமா. வந்தோடனே பின்னாடி திரும்பி வந்து டிகிரிலேயே ஒரு 4 அடி சவுக்கில் டமார் டமார்னு அடிச்ச உடனே அடி வாங்கிட்டு வந்துடுறான். 8 நாள் அப்படி அடிச்சாங்களாம். இனிமேல் நீ லுங்கி வேட்டி கட்டிக்கிட்டு வருவேன். அப்போ 12ஆம் இடத்துல ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் சனி போய் உட்கார்ந்து இருந்துச்சுன்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு அரசு தண்டனை கிடைச்சிருது. ரெண்டாவது 12ஆம் இடத்துல செவ்வாய் சனி இருந்தால் பாஸ்போர்ட் விசா ஏதாவது பிரச்சனையை கொடுக்குது. 6ஆம் இடத்துலேயே போய் போகிறதுனால அங்கே ஏதாவது வேலை வாய்ப்புகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்துது. இந்த மாதிரி 12 பாவகங்களுக்கும் செவ்வாய் சனி நின்ற இடம், செவ்வாய் சனி பார்த்த இடம், செவ்வாய் சனி சாரம், செவ்வாய் சனி வேறு வேறு இடத்துல இருந்தாலும் பார்க்கக்கூடிய இடம், எந்த இடமா இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு தான் இருக்கு. அப்போ அதனுடைய திசா புத்தி காலம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகருக்கு ஒரு விபத்தை ஏற்படுத்துறதுக்கும் வாய்ப்புகள் வருது. இப்போ உதாரணத்துக்கு 4ஆம் அதிபதியும் அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் அதிபதியும் தொடர்பு ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா வண்டி வாகனங்கள்ல விபத்து ஏற்படும். இப்போ செவ்வாய் வந்து 4 குடையவனா வந்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல இருந்து ஒரு கிரகம் புத்தி வந்து சனி புத்தி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, இல்லை 8ஆம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறாரு அப்படின்னா அன்றைய காலகட்டங்களில் வண்டி வாகனங்களில் விபத்துகளை ஏற்பட்டு விபத்துகள் மூலமாக எலும்பு உடஞ்சி பிளேட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் இந்த செவ்வாய் சனி அப்படின்னு சொல்றது உழைப்புக்குண்டான கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த ஜாதகருக்கு பெரும்பாலும் சுப்பிரமணி அப்படிங்கிற பேர் ஏற்படுத்துறது, இல்லை மணி அப்படின்னு ஒரு பேர் ஏற்படுத்துறது, இல்லை இந்த செவ்வாய் சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான உழைப்பு ஏற்படுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து செய்யும். ரெண்டாவது இந்த செவ்வாய் சனி அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேல் சம்பந்தப்பட்ட பேர், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கருப்புசாமி அப்படிங்கிற பேர், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக வரும். செவ்வாய் சனியினுடைய சேர்க்கை இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கருப்பசாமி, இல்லை வேலோடு இருக்கக்கூடிய செங்கோட்டு வேலவர், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கோவிலில் வேல் வச்சு வழிபாடு செய்யக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு போனாங்கன்னா இதனுடைய தாக்கம் வந்து குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது செவ்வாய் சனி அப்படிங்கிறதுனால முனியப்பசாமி, கருப்பசாமி, ஐயனார், கத்தி வைத்திருக்கக்கூடிய தெய்வங்கள், இல்லை பலியிடக்கூடிய தெய்வங்கள், ஆடு கோழி எல்லாம் வெட்டக்கூடிய கோவில்கள், அந்த மாதிரி சாமி கோவிலில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தால் இதோடைய தாக்கம் வந்து குறைவாக இருக்கும். ரெண்டாவது செவ்வாய் சனி அப்படின்னு சொல்லும்போது அந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொட்டை முத்து, கொட்டை முத்து இட்லிக்கெல்லாம் போடுவோம். அந்த கொட்டை முத்து செடியை நம்ம வளர்த்துறதன் மூலமாக நமக்கு நன்மை வந்து ஏற்படும். இல்லை கொட்டை முத்தை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டாலும் அதோடைய தாக்கம் வந்து நமக்கு குறையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது இந்த செவ்வாய் சனி இருக்கிறதுனால இந்த ஜாதகர் வாழ்நாள் முழுவதும் போராட்டத்தில் எப்போ ஏற்படும்னா செவ்வாய் சனி வரக்கூடிய திசாபுத்தி காலகட்டங்களில் தான் வரும். இருந்தாலும் இதுக்குண்டான மீடியமான பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்படி நிறையா பிரச்சனைகள் வரும். ஒவ்வொரு ஜாதகங்களில் ஒரு ஒரு பலன்களை நம்ம விளக்குவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவுகளில் நல்ல ஒரு ஜாதகத்தை போட்டு இதே மாதிரியே விளக்குவோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.